அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட். நாங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம், பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பேக்கிங் வேலை தான் ஆரம்பிச்சிருக்கோம். என்ன எதுக்குன்னா, இது நாங்கள் மளிகை கடை தான் வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. அதான் நான் கடைக்கு போகிறேன் கடைக்கு போகிறேன்னு சொல்கிறோம்ல, எங்கள் கடைக்கு தான் வேலைக்கு போவேன். அவங்களுக்கு 2 வேளைக்கு சாப்பாடு மாற்றி விட 10 ரூபா பொரி பாக்கெட்டு பாருங்கள். இது வந்து அப்பப்போ அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்காக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சிட்டோம்னா அது கேட்குறதுல ஆளுக்கு ஒவ்வொன்றா எடுத்து கொடுக்க நல்லா தோதாக இருக்கும். அதுக்காக தான் 10 ரூபா பேக்கிங் இந்த பொரி போட்டு அவரும் போட போட நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கோம்னா, பொரியும் கடலை, கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலையிலே சின்னது, அப்புறம் வெள்ளை கொண்ட கடலையிலே ஒரு போல்டான சைஸ் இருக்குது பார்த்திங்களா, அதுவும் நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை எல்லாம் சொல்ல முடியாது, நாட்டு சக்கரை ரொம்ப இதாக இருக்கும். சாமி கும்பிட யூஸ் பண்ணுற சக்கரை. இதுதான் நாங்கள் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இன்றைக்கி வந்து பாதி தான் பேக்கிங் பண்ண முடிஞ்சிச்சு. இதுவே 11 மணிலேருந்து 1:45 கிட்டக்க 2 மணிக்கிட்டக்க ஆயிடுச்சு. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் வேலை பிடிச்சிருந்தா. அவ்வளோதான், இதுக்கு மேலே உட்கார முடியாதுன்ட்டாங்க. பாதி தான் போட்டோம், பாதி இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது வந்து நேற்று நைட்டு போட்டது, இன்றைக்கி மத்தியானம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நைட்டு கொஞ்சம் பேக்கிங் போடணும். இது வந்து கருப்பு கொண்டக்கடலையும் பொரியும் அவலும் சர்க்கரையும் இன்றைக்கி பேக் பண்ணியாச்சு. நாளைக்கு வெள்ளை கொண்டக்கடலையும் இதையும் பேக் பண்ணணும். வெள்ளை கொண்டக்கடலை 2 ஐட்டம் இருக்குல்ல, சின்னது போல்டுன்னு 2 ஐட்டம் இருக்குது. 3 விதமான கொண்டக்கடலை எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்கள 2 வேளை சாப்பாடு மாற்றி விட மட்டும் நான் போவேன், மற்றபடி அவங்க தான் பார்த்துப்பாங்க. பேக் பண்ணுற வேலையெல்லாம், பேக்கிங் பண்ணுற வேலையெல்லாம் நான் தான் பார்ப்பேன். அவங்களும் நானும் பார்த்துப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எதனா டவுட்னா கமெண்டில் கேளுங்க. பேக் பண்ணி முடித்தாச்சு. அப்பப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டுருக்கேன். என்ன எதுக்குன்னா குழம்பு அடுப்பில் வச்சுட்டு மறந்துட்டு இங்கே வந்து பேக் பண்ணுறேன். அப்போ நான் சிம்மில் தான் வச்சுருந்தேன், அதனால் ஒன்றும் ஆகலை. ஓகே, இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அனைவருக்கும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.